Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முயற்சியை கைவிடவே கூடாது எப்பவும். வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா அதை நமக்கு இருக்கிற வேலியிலலாம் தாண்டி அதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். சிலர் கடுமையாக முயற்சி செய்வா, ஆனால் வெற்றி பெறாமல் போகிறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு அவளுக்கு புரிபடாமல் இருக்கும். ஆனால் வெற்றி பெறத்துக்கு வரைக்கும் நாம் முயற்சிக்கிறத விடவே கூடாது. கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒரு விதமான பூச்சியை பிடிச்சி ஒரு கண்ணாடி பொட்டிக்குள்ளே அடைச்சி மூடிடுவாளாம். அந்த கண்ணாடியில் கொஞ்சம் சின்ன சின்ன துவாரம் இருக்கும் சுவாசிப்பதற்கு. அந்த பூச்சியோ மேல் நோக்கி பறந்து வெளியே போக முயற்சி செய்யும். ஆனால் உள்ளே உள்ள கண்ணாடியில் இடிச்சுண்டு ஆ அம்மா வலிக்கிறதே அப்படின்னு மேல் நோக்கி போகும்போது பார்த்துக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சுக்குமா. அதே போல் இடது பக்கம் உள்ள கண்ணாடி வழியாக முயற்சி செய்யும்போது அதே அடி, அதே வலி, அதே தீர்மானம். இப்படியா எல்லா திசைகளிலும் பறந்து வெளியே போக முயன்று இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்துடுமா. சரி, இதுதான் நம்மளோட வாழ்க்கை, இந்த கூண்டு தான், இந்த கூண்டுக்குள்ளே தான் நாம் இனி வாழ்நாளை கழிக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு பலன் இல்லை அப்படிங்குமா நினச்சிக்குமா. ஆக இந்த கூண்டுக்குள்ளே நாம் எப்படி மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கணுங்கிறது என்ன தொடங்கிடுமா அது. அதோட கூண்டை தாண்டி வெளியே போகிற அந்த முயற்சியை கைவிட்டுடணும் அப்படின்னு நினச்சிக்குமா. அப்போது மேலே நோக்கி பறக்கும், சரியாக ஒரு இன்ச்சு தூரத்தில் பிரேக் போட்டது மாதிரி நின்றுடுமா. இந்த தடவை கண்ணாடியில் இடி இல்லை, வலி இல்லை. அதே போல் இடது பக்கம் ஒரு இன்ச்சு தூரத்தில் நின்றுடும், வலி இல்லை, க இது இல்லை. இதே மாதிரி எல்லா பக்கமும் பறக்கும், கண்ணாடியில் இடிக்காமல் தன்னோட திறமையான அந்த வாழ்க்கை அளித்த பாடம் அப்படின்னு பெருமையாக எண்ணிண்டு அந்த கூண்டுக்குள்ளரையே மீதி நாள் வாழ்க்கையை முடிச்சுக்குமா. இப்படி அந்த பூச்சி எந்த பக்கத்தில் இடிக்காமல் பறக்கணுங்கிறத பார்த்த உடனே அவெல்லாம் மேலே உள்ள கண்ணாடி பக்கத்தில் உள்ள கண்ணாடி அப்படின்னு எடுத்து விடுவாளாம் ஒன்று ஒன்றா. இப்போது மேலே கண்ணாடி இல்லை, பக்கங்களிலும் கண்ணாடி இல்லை. ஆனால் அந்த பூச்சி ஆனந்தமாக இன்னும் அந்த ஒரு இன்ச்சு தூரத்தில் பிரேக் போட்டு அந்த கண்ணாடி இடிக்காமல் அந்த வேலி இல்லாத பெட்டிக்குள்ளே தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குமா. அந்த பூச்சி மட்டும் இல்லை, பழைய வலியை மறந்து முயற்சி செஞ்சு இருந்தால் அந்த ஒரு இன்ச்சு தூரத்தை கடந்து இன்னும் ஒரு இன்ச்சு தூரத்தை கடந்திருந்தா இந்த உலகத்தையே சுற்றி வந்திருக்கும். நாமளும் தொடர்ந்து முயற்சி செய்கிறத கைவிட்டுட்டு நம்மள பலர் இந்த பூச்சியை போல தான் வாழ்ந்துட்டுருக்கோம். தொடர்ச்சியாக முயற்சி செய்பவா கண்டிப்பாக என்னைக்கான ஒரு நாள் வெற்றி பெறுவா. எப்போதும் முயற்சியை மட்டும் நாம் விட்டுடவே கூடாது. காலம் கடந்தாலும் பொறுமையாக முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். தோ முயற்சி செஞ்சுட்டே இருந்தாலும் தோல்வியை கிடைச்சாலும் அந்த தோல்வியையும் தாண்டி நாம் தொடர்ந்து முயற்சி செய்யணும். தோல்வியும் ஒரு நாளைக்கு வெற்றியாக மாறும்.
இதுதான் நம்ம எப்படி விடா முயற்சியாக வேலை செஞ்சுட்டே இருக்கணுங்கிறது. நாம் முயற்சியை கையில் எடுத்துகிட்டே இருக்கணும் எப்போதும். அந்த இதில் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் அந்த முயற்சியை கைவிடக்கூடாது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.